சந்தனம் எனைய எண்ணக்கார் அகில் ஈட்டத்தோறும் சந்தனம் குவித்து வேண்டும் தருப்பையும் திருத்தி வேதி தீது அற இயற்றி தென்னீர் தந்தனன் தன்னை தாதை தடக்கையான் எடுத்து சார்வான் அப்படின்னு கம்பராமாயணத்துல ஜடாயு உயிர் நீத்த படலத்துல வந்து கம்பர் வந்து பாடியிருக்காருங்க. அதுல என்ன பாடியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராவணன் வந்து சீதையை கடத்தி செல்லும் பொழுது ஜடாயு வந்து அவங்கள தடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அப்ப ராவணனுக்கும் ஜடாயுக்கும் ஒரு மிகப்பெரிய போர் நடந்துச்சுங்க. அந்த போரின் போது சடாயுவுக்கு மிகப்பெரிய பலத்த காயம் அடைஞ்சு அவங்க கீழே விழுந்துடுறாரு. அந்த வழியில வர ராமர் வந்து ஜடாயுவை பார்த்து ரொம்ப வருத்தப்படுறாரு. அப்ப ஜடாயு வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு அவர் உயிர் நீத்து கொள்கிறார். அப்ப வந்து ஜடாயுவுக்கு வந்து ராமர் தன்னுடைய தந்தைக்கு எந்த விதத்துல இறுதி சடங்கு செய்வாரோ அந்த விதத்துல இறுதி சடங்கு செஞ்சாருங்க. அதை வந்து எப்படி அவர் வந்து ஊமையோட பாடுறாருன்னா, சிறந்த மரக்கட்டைகள், அதாவது சந்தன மரக்கட்டை, அகில் மரக்கட்டை போன்ற மரக்கட்டைகளை எடுத்து வந்து அதுல பூவும் சேர்த்து அங்க வந்து ஒரு இறுதி சடங்கு செய்யற மேடையை வந்து ஏற்படுத்துறாரு. அங்க வந்து பூவையும் கொஞ்சம் கொட்டிட்டு அதுக்கப்புறம் அங்க வந்து நல்ல நீர்களை வந்து ஊத்துறாரு. ஊத்துனதுக்கு அப்புறம் ஜடாயுவை வந்து தன்னுடைய இரண்டு கைகளால் எடுத்து நம்ம அந்த இறுதி சடங்கு செய்யக்கூடிய அந்த மேடையில வச்சு அவர் வந்து இறுதி சடங்கு செஞ்சதா வந்து கம்பராமாயணத்துல கம்பர் சொல்றாருங்க. அந்த இறுதி சடங்கு வந்து சில பேர் வந்து பிரம்மபுத்திரா நதிக்கரையில வந்து நடந்ததா சொல்றாங்க. ஆனா சில பேர் வந்து இங்க இருக்க அருகன்குளத்துல இருக்கவங்க வந்து இந்த இடத்துல தான் வந்து ஜடாயுக்கு வந்து மோட்சம் வழங்கினதா வந்து சொல்றாங்க. அந்த இடத்துக்குள்ள தான் நம்ம இப்ப இருக்கோம். வாங்க வந்து உள்ள போய் பார்க்கலாம். இங்க வந்து 3 புண்ணிய தீர்த்தங்கள் இருக்குங்க. ஒன்னு சிவ தீர்த்தம், ஒன்னு ஜடாயு தீர்த்தம், ஒன்னு ராம தீர்த்தம் அப்படின்னு 3 புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கு. இப்போ நம்ம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராம தீர்த்தம். இதுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா பழைய ரொம்ப பழங்காலத்துல சேர்ந்த ஒரு கல்லை வச்சுதான் இந்த கிணறை வந்து கட்டியிருக்காங்க. உள்ள பாத்தீங்கன்னா விஷ்ணுவோடைய சிலை இருக்குங்க. இந்த தீர்த்தத்தை வந்து நம்ம தலையில தெளிச்சோம்னா நம்ம கிட்ட இருக்க எல்லா பாவம் வந்து போயிரும்னு நம்பப்படுது.
தாமிரபரணி பக்கத்தில் உள்ள ஜடாயு தீர்த்தம். இந்த தீர்த்தம் வந்து கீழே வந்து லட்சுமி நாராயணர் இந்த கிணத்துக்குள்ள இருக்காரு. அது உருவாக்கும் போது அவரோட ஜலத்துல இருந்து நம்ம ஜலம் குடிக்கும் போது இந்த ஜலம் வந்து ஒரு டேஸ்டா இருக்கும். அடுத்து கீழே போனீங்கன்னா அது ஒரு தீர்த்தம் இருக்கு, காசி தீர்த்தம், அது ஒரு டேஸ்ட் இருக்கும். ராமர் பாத தீர்த்தம், அது ஒரு டேஸ்ட். ஒரு கங்கா, யமுனா, சிந்து இந்த நதியிலிருந்து அது உருவாக்கப்பட்ட தீர்த்தம் மூணு விதமாக டேஸ்ட் அளிக்கிறது. குடிக்க நல்லா இருக்கும், குடிச்சீங்கன்னா நல்ல சில்லுன்னு இருக்கும்.
குடிச்சுக்கிட்டே இருக்கணும் போல தானே.
ஐஸ் வாட்டரோட ஐஸ் வாட்டருக்கு எவ்வளவு இருக்கோ அவ்வளவு பவர்ஃபுல் இந்த கிணத்துல உள்ள தண்ணி. கோடை காலத்திலேயே நம் நதியிலிருந்து அந்த அடியில தீர்த்தம் வர்ற ஒரே தீர்த்தம் இது காசி தீர்த்தம். இந்த காசி தீர்த்தமானது ஒரு டேஸ்டா இருக்கும்.
அது கொஞ்சம் நிக்கிற மாதிரி இருந்துச்சு. இது கொஞ்சம் வித்தியாசம்.
இதான் காசிலிங்கம். காசிக்கு வந்து நம்மளே காசியில சிவ பூஜை பண்றோம். அதே மாதிரி நம்மளே இங்க வந்து தர்ப்பணம் பண்ணி பூஜை பண்ணி அபிஷேகம் பண்ணிக்கலாம் உங்க கையினாலே.
சரிங்க.
இது இருக்க தாமிரபரணியில மீன் வந்து நம்ம காலை தவிர வேற எங்கேயும் கிடைக்காது. மீன் வந்துட்டு நம்ம தாத்தா முப்பாட்டினார் வம்சங்கள்லாம் வந்து பிதிர்கள்னு சொல்லுவாங்க. அந்த பிதிர்கள் வந்து இந்த தண்ணிக்குள்ள இருக்கும்போது ஒரு பொரியை கொண்டு நீ அதுல போட்டீங்கன்னா துள்ளி குதிச்சு அது சாப்பிடும்.
சரி.
ஒரு ஆடு மாடுக்கு மாடு கூப்பிடணும், ஆனா அந்த மீனை வந்து கூப்பிடுவாங்க. எள்ளும் பொரியும் கையில வச்சுட்டு நீங்க உள்ள போனீங்கன்னா லட்சக்கான சாப்பாடு கொடு சாப்பாடு கொடுமா. அந்த சாப்பாடு சாப்பிட்டோம்னா தைய மாசம் ஆடி மாசம் மட்டும்தான் தாமிரபரணி மீன் இறை போடுவாங்க. மற்ற நேரத்துல அந்த மீன் கரை போடும்போது நம்மளோட வீட்டுல உள்ள கஷ்டங்கள் அனைத்தும் நிவர்த்தி. இது ராமர் பாத தீர்த்தம். இது ஒரு தீர்த்தம் தரும். எல்லாமே நதியில வந்து 25 அடி 35 அடி 1 அடி போட்டாதான் தண்ணி வரும். வண்டியிலே தீர்த்தம் இருக்கு, அந்த தீர்த்தம் இருக்கும்.
இது இருக்கு.
மாற்றங்கள் எல்லாம் ஒரே நதி தான், ஒரு ஊத்து தான். அந்த ஊத்து வந்து மாறி மாறி வரும். அது சாமியோட அனுக்கிரகம், நம்ம கையில இல்ல. அவரு அனுக்கிரகத்துல அந்த இது ஓடிக்கிட்டு
சரிங்க. ரொம்ப நன்றி.
நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, உங்க தெரிஞ்சுக்கலாம் அனுப்பி விடுங்க. லைக்.
ஏன் பழமை வாய்ந்த கோயில் இல்லைன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து புதுமையான கோயில் கிடையாது, பழமை வாய்ந்த கோயில். இங்கே இந்த கட்டிடம் மட்டும்தான் புதுமையான கட்டிடம்ங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா தெரியும், கீழே பார்த்தீங்கன்னா பழைய கருங்கல்லால் செய்யப்பட்ட இந்த ஒரு அமைப்பு தெரியுங்க உங்களுக்கு. ஃபுல்லாக அந்த பழைய கருங்கலால் செய்யப்பட்ட அந்த ஒரு அமைப்பு தான் இங்கே இருக்குது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சுனை நீர் இருக்குது. உங்களுக்கு இதை பார்த்தா தெரியும் நினைக்கிறேன். உள்ளே வந்து சுனை நீர் இருக்குது.
இங்க வந்து நிறைய சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்குங்க. உள்ள வந்து நிறைய சிற்பங்கள் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோயில்ல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கீழே வந்து தீர்த்தம் இருக்கு. இந்த தீர்த்தத்துக்கு மேலதான் வந்து கோயிலே அமைஞ்சிருக்குங்க. வந்து நீராடியாச்சு. இப்போ வந்து நம்ம உள்ள போய் சாமி தரிசனம் பண்ணலாம். சரி, இங்க வந்து ஜடாயுக்கு வந்து இவங்க வந்து இங்க வந்து இறுதி சடங்கு செஞ்சாங்கன்னு சொல்றேன். இறுதி சடங்கு செஞ்சதுக்கு அப்புறம் செய்யறதுக்கு முன்னாடி ஜடாயுக்கு வந்து ஒரு கடைசி ஆசை இருந்திருக்குங்க. அதுல என்ன ஆசைன்னா, ராமரும் சீதாவும் ஒரே இடத்துல இருந்து அவர் தரிசிக்கணும்னு ஆசைப்பட்டாரு. ஆனா வந்து சீதையை வந்து ராவணன் வந்து அங்க கடத்தி சிறை அடைச்சு வச்சிருக்காருங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ராமர் வந்து லட்சுமி நாராயணரா வந்து இங்க காட்சி அளிக்கிறாரு. ஏன்னா வந்து சீதை வந்து ராவணன் வந்து இலங்கைக்கு கடத்தி செல்றாரு. அதனால இங்க ராமர் இல்லைங்க, இங்க வந்து நாராயணரும் லட்சுமியும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க கிழக்கு புறம் நோக்கி நாராயணரும் லட்சுமி தேவியும் இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க ஜடாயுவும் இருக்காங்க. வாங்க வந்து உள்ள போய் பார்க்கலாம்.
வாழ்க வளமுடன். நம்ம வந்து இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருநெல்வேலியிலேருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அருகன்குளம்னு ஒரு கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த இடம். அதாவது ஜடாயு பறவை எல்லாருக்குமே தெரியும். சீதையை ராவணன் தூக்கிட்டு போறான். போகும்பொழுது அங்க காவல் காத்துக்கிட்டு இருக்கிறவங்க ஜடாயு தான். அதனால அவர் வந்து சீதையை தூக்கிட்டு போகும்போது வந்து வழிமறிக்கிறாங்க. வழிமறிக்கும் போது 2 பேருக்கும் சண்டை வருது. யாருக்கு? ஜடாயுக்கும் ராவணனுக்கும் சண்டை வருது.
எப்படி தரிசனம் கொடுக்க முடியும்? அதனால லட்சுமி நாராயணரா தரிசனம் கொடுக்குறாரு. இந்த கோயில் வந்து லட்சுமி நாராயணர் அண்ட் ஜடாயு திருக்கோயில். ஜடாயு தீர்த்தம், ராம தீர்த்தம், சிவ தீர்த்தம், இந்த 3 தீர்த்தமும் முக்கோண வடிவில் இருக்கும். கோயிலுடைய பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஓங்கார வடிவில் இருக்கும். அப்போ ஓங்காரத்துக்குள்ள ஒரு முக்கோணம். அப்போ அதுக்கு வந்து ஒரு தனி மகிமை உண்டு. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் பிரமிடுன்னா என்னன்னு. அந்த மாதிரி அதுக்கு ஒரு மகிமை உண்டு. அதனால இங்க வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே அந்தந்த காரியங்கள் சித்தி அடையணும்னு சொன்னாக்க வேண்டின்னு வந்தா கண்டிப்பா இந்த இடத்துல நின்று கும்பிடும்போது அந்த காரியங்கள் சித்தி அடையும். அவங்க பெரிய அளவுல வெற்றி பெற்று அவங்க வாழ்க்கையிலையும் நல்லா முன்னேறதுக்குள்ள வாய்ப்பு நிறைய இருக்கு. நீங்க இன்னும் பார்க்கும் பொழுது மூலஸ்தானத்துக்குள்ள ஜடாயுவும் இருக்காங்க, ஒரு லட்சுமி நாராயணரும் இருக்காங்க. அப்புறம் தீர்த்தத்து மேல கோயில் கோபுரம் இருக்கு அப்படின்னு பார்த்தா இந்த ஒரு இடத்துலதான் இருக்கும். தீர்த்தத்து மேல கோயிலும் கோபுரமும் இருக்கு. அது மாதிரி சீத்தை வந்து லட்சுமி நாராயணரா அவதாரம் கொடுக்குறாரு இல்லையா? அப்ப மீதி எந்த இடத்துல போனாலும் லட்சுமி நாராயணர் வந்து பக்தர்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இங்க மட்டும் சுவாமியை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னு சொன்னா அதாவது சீதை யாரையும் பார்க்க மாட்டாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நம்ம அவங்கள பார்க்க எல்லாம் நம்மள மாதிரி பார்க்குற மாதிரி இருந்தா ஜடாயு நம்ப மாட்டார். அதனாலதான் அவர் அவங்கள சுவாமியை பார்க்குற மாதிரி வச்சு அவங்களுக்கு அன்னைக்கு காட்சி கொடுக்குறாங்க. அவர் சீதாராமன் போர் முடிஞ்சு நீ வந்து எனக்கு காட்சி தரணும் அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. சொல்லும் பொழுது போர் முடிஞ்சு போகும்போது காட்டுராமர்னு பக்கத்துல இருக்கு, அது காட்சி கொடுத்த ராமர். போர் முடிஞ்சு போகும் பொழுது அவருக்கு ராமர், சீதை, லட்சுமணன், அனுமர் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு தரிசனம் கொடுத்துட்டு போறாங்க. இதுதான் இந்த கோயிலோட வரலாறு. அதாவது இங்க வந்து 3 நாள் விசேஷம் ரொம்ப விசேஷமா நடக்கும். என்னெல்லாம் கேட்டாங்க, ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை. இங்க திலதர்ப்பணம் பண்ணாருன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அதை வந்து அந்த ஆத்தங்கரையில இந்த 3 தீர்த்தமும் அந்த பக்கத்துல உங்களுக்கு காமிப்பாரு. இந்த ஓட வழியா போய் அங்க போய் சேரும். எங்க நம்ம தாமிரபரணி நதிக்கரையில சேரும். அதுக்கு பேர் ஜடாயு படித்துறைன்னு பேரு. அந்த படித்துறையில இன்னைக்கும் எல்லாரும் தர்ப்பணம் பண்ணுவாங்க. அந்த தர்ப்பணம் வந்து ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை 3 அமாவாசையிலையும் சிறப்பா பண்ணுவாங்க. பண்ணிட்டு இங்க வந்து புளியோதரை பிரசாதம் போடுவோம். அது வந்து எல்லாரும் சாப்பிட்டு போறது வழக்கம், இன்றளவும் வழக்கமா இருக்கு. ஆமா, அதையும் சிறப்பா பண்ணுவோம். அது மாதிரி ஆவணி திருவோணம் வந்து இங்க வருஷாபிஷேகம் அன்னைக்கு அன்னதானம் இருக்கும். வாய்ப்பும் வசதியும் இருந்தா தவற விடாதீங்க, ஒரு முறை வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற எல்லாரும் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது நம்ம எப்படாலும் பார்த்துக்கிடலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாக்க நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நெட்டு கிடைக்காத இடங்கள் நமக்கு பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும். எல்லாருக்கும் இதை ஷேரும் பண்ணுங்க. இந்த பையன் வந்து நல்ல முறையில பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவங்களுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
நன்றி. இது எவ்வளவு வருஷம் பழமை வாய்ந்த ஒரு இடம்?
இது வந்து நாங்க 11 தலைமுறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி.
11 தலைமுறையா பார்த்துக்கிட்டு இருக்கோம் இந்த கோயிலை. அது எந்த ஒரு 1000 வருஷம் இருக்கும்னு எங்களுக்குள்ள நினைக்கிறோம். ஆனா அது தெரியல எங்களுக்கு.
ஆனா இது ஃபுல்லா
இதை கெட்டுமானம் எல்லாமே பார்க்கும் பொழுது நமக்கு எப்படி பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு இன்னும் தெரியல. அந்த மாதிரிதான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 1000 வருஷம் இருக்கலாம் அப்படின்னு நாங்க தான் நினைக்கிறோம்.
இருக்கும் கண்டிப்பா. ஏன்னா இந்த ரெண்டு கோயிலும் 1000 வருஷம் பழமை வந்து கல்வெட்டுகள் இருக்கு. அப்ப இங்கேயும் அந்த முன்னாடி கூட இருக்கு.
ஆமா, அதுக்கு முன்னாடி உள்ளது இது, அதுக்கு முன்னாடி உள்ள கோயில் இது.
சரி.
இப்ப நீங்க கிணத்துக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா அந்த கல்லெல்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க, கீழே செங்கல் வச்சிருப்பாங்க, அது மேல கருங்கல் வச்சு கட்டியிருப்பாங்க. இதெல்லாம் இந்த காலத்துல உள்ள டெக்னிக்லாம் கிடையாது. ஆமா, அது எப்போ பண்ணியிருக்காங்க தெரியல. ஆனா நல்ல சிறப்பான கோயில். 3 தீர்த்தத்துலயும் நீங்க குளிச்சு நல்ல ஒரு அவருடைய அருள் பெறணும்னா 3 தீர்த்தத்துலயும் குளிக்கலாம். இல்லாட்ட புரோஷனம் பண்ணிட்டு கோயிலை சுத்தி வந்தீங்கன்னா பலாபலன் நல்லா கிடைக்கும். ஓகேம்மா.
முடிஞ்சா எல்லாரும் ஒரு வாட்டி வந்து பாருங்க. இப்படிக்கு உங்கள் ஆர் ரோஹித் குமார். நன்றி.